சுகரை வந்து நல்லா குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஒயிட் சுகரு, மைதா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து அதிகமான ப்ரெஷர்னால நம்மளுக்கு வெடிச்சிரும். 7 தடவை 8 தடவை நல்லா மென்று சூ பண்ணி அதை கூலாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விழுங்கணும். அப்படி விழுங்குறப்போ நம்மளுக்கு வயிற்றுல போய் நல்ல டைஜஷன் வந்து நம்மளுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடல் உழைப்பு வந்து இருக்கணும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகர்னால கூட ஸ்ட்ரோக் வந்து ஏற்படும். சுகர்னால ஸ்ட்ரோக் ஏற்படும், ப்ரெஷர்னாலையும் ஸ்ட்ரோக் ஏற்படும். சில பேர்த்துக்கு மூளையில் வந்து நம்மளுக்கு ரத்த ஓட்டம் சரியில்லாமல் போகிறதுனாலையும் நம்மளுக்கு ஸ்ட்ரோக் ஏற்படும். அப்படி இல்லாட்டி நம்மளுக்கு ரத்த நாளங்கள், சின்ன சின்ன ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து அதிகமான ப்ரெஷர்னால நம்மளுக்கு வெடிச்சிரும். வெடிச்சிட்டு நம்மளுக்கு அங்கே உள்ளே இருக்கக்கூடிய பிளட்டு வந்து நம்மளுக்கு வெளியே நம்மளுக்கு அந்த மூளை பகுதிகளை நம்மளுக்கு லீக் ஆகி வந்து அது நர்வ் செல்ஸை ஃபுல்லாக நம்மளுக்கு டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனாலேயும் கூட சில பேர்த்துக்கு ஸ்ட்ரோக் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து நம்மளுக்கு குறைவு ஏற்படுறதுனால கூட இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு கை வந்து நம்மளுக்கு வராமல் கூட இருக்கலாம். அதுக்கு வந்து நல்லா மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா சீர் பண்ணணும். அதுக்காக நல்ல மூலிகை மருந்துகள்லாம் இருக்குது. அது வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி சுகரை வந்து நல்லா குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஒயிட் சுகரு, மைதா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். பேக்கரி ஐட்டம்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். சுகர் நம்மளுக்கு நல்ல பரிபூர்ணமாக சரியாகி திரும்பவே நம்மளுக்கு வரக்கூடாது. 20 வகையான நீரிழிவு நோயும் நம்ம கரெக்டான முறையாக சிகிச்சை எடுத்து நம்மளுக்கு சரியாயிட்டு திரும்ப வரக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய வாழ்வியல் முறையை தான் ஃபஸ்ட்டு நம்ம மாற்றணும். எல்லாருமே அவசர அவசரமாக டிவியை பார்த்து பக்கத்தில் பேசிட்டு அப்படியே 2 வாய் போட்டு மென்னும் மென்னாமையும் சாப்பிட்டு முழுங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க அவங்க வேலையை பார்த்துட்டு. ஆனால் சுகர் வரக்கூடாது, வர விடாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம சரி பண்ணிக்கணும். அப்படின்றப்போ ஃபஸ்ட்டு ஒரு உணவை வந்து கான்சன்ட்ரேஷனோடு எடுத்து யார்கிட்டையும் பேசாமல் டிவி பார்க்காம வாய் நல்லா மூடி காற்று உள்ளே போகாத அளவுக்கு நல்லா மென்று ஒரு 7 தடவை 8 தடவை நல்லா மென்று சூ பண்ணி அதை கூலாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விழுங்கணும். அப்படி விழுங்குறப்போ நம்மளுக்கு வயிற்றுல போய் நல்ல டைஜஷன் வந்து நம்மளுக்கு நடக்க ஆரம்பிக்கும். வாயிலேயே பாதி கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுக்கு செரிமானம் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா உடஞ்சிரும், நல்லா கிரைண்ட் ஆயிரும் ஃபுட்டு. அதுக்கப்புறம் வயிற்றுக்கு போகிறப்போ ஈஸியாக நம்மளுக்கு டைஜஷன் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்பராக நம்மளுக்கு டைஜஷன் ஆகி சிறுகுடல் பெருகுடல் இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகள் நம்மளுக்கு தாண்டி போகிறப்போ சரியான நம்மளுக்கு குளுக்கோஸ் 6 ஃபாஸ்பேட்டாக அந்த உணவுகள் வந்து சயின்டிஃபிக்காக நம்மளுக்கு சொல்லணும் அப்படின்னா குளுக்கோஸ் 6 ஃபாஸ்பேட்டாக நம்மளுக்கு செதஞ்சு வந்துடும். அந்த மாதிரி நம்மளுக்கு செதஞ்சு வந்து ரத்தத்தில் அது கலக்கிறப்போ அந்த குளுக்கோஸ் மாலிகூல்ஸ் ரத்தத்தில் போய் நம்மளுக்கு சுற்றோட்டத்தில் நம்மளுக்கு போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கணையத்துலேருந்து நம்மளுக்கு இன்சுலின் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகி அந்த இன்சுலின் வந்து ஈஸியாக போய் நம்மளுக்கு அந்த குளுக்கோஸோட நம்மளுக்கு பைண்ட் ஆகிரும், நம்மளுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆயிரும். அந்த ஆற்றல் நம்ம வந்து அன்றாட வேலைகளுக்கு வந்து நம்ம பயன்படுத்தி யூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி எஞ்சி நிற்கக்கூடிய குளுக்கோஸ் வந்து நம்மளுக்கு கிளைகோஜனாக நம்மளுக்கு மாறி நம்மளுடைய கல்லீரலை சுற்றி நம்மளுக்கு வந்து அதில் ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும். தேவைப்படுறப்போ அது நம்மளுக்கு யூட்டிலைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் நம்ம சாப்பிடாம இருக்கோம், ஒரு நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கோம், ஃபுட்டு நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்றப்போ அந்த லிவரில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்து நம்மளுக்கு மாறி ஆற்றலாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆயிரும். இது ஒரு நார்மலான ஒரு ப்ராசஸ் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அது எல்லாம் நம்மளுக்கு மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா தான் இத்தனை ப்ராசஸும் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு நடக்கும். இந்த மாதிரி நம்ம உடம்பு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சுகர் பிரச்சனை நம்மளுக்கு இருக்காது, வரப்போகிறதும் கிடையாது. வந்தாலும் நம்ம ஈஸியாக நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடல் உழைப்பு வந்து இருக்கணும். 10 இட்லி சாப்பிட்டுட்டு சீட் ஒர்க் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், எந்த உடல் உழைப்பும் இல்லை அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். கெலோரிஸ் எல்லாம் நம்மளுக்கு பேர்ன் ஆகாமல் அது ஃபுல்லாக நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேட்டாவோ எக்ஸ்ட்ரா கார்போஹைட்ரேட்டாவோ நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு படிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்ம வந்து 10 இட்லி சாப்பிட்டுட்டு நல்லா வயலில் போய் நல்லா மம்முட்டி பிடிச்சி நல்லா கொத்த பிடிச்சி நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஃபுல்லாக அன்றைக்கி யூட்டிலைஸ் ஆயிரும், ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி நம்ம வந்து ஸ்டீம்டு ஃபுட்ஸு இந்த மாதிரி நம்ம ஈஸியாக நம்ம டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய செரிமான சிஸ்டமும் நம்மளுக்கு நல்லா ஈஸியாக நம்மளுக்கு வந்து டைஜஷன் பண்ணி கொடுக்கும். உடம்புக்குள்ளே கழிவுகள் வந்து நம்மளுக்கு தங்காது, மலம் மூலமாக எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வெளியேற்றப்பட்டுரும். அதுக்கப்புறமா சில பேர் உடற்பயிற்சிகள் இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் உடற்பயிற்சிகள், எக்ஸசைஸு மைல்டாக நம்ம பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம இருக்க கலோரிஸை நம்ம வந்து பேர்ன் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா கலோரிஸ் நம்மளுடைய உடம்புல வந்து நம்மளுக்கு தங்காது. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம ப்ராப்பராக நம்ம உடம்ப வந்து நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சுகர் வரவிடாமலும் பார்த்துக்கலாம். சுகர் வந்துச்சு அப்படின்னாலும் நம்ம நார்மலாக நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரை தான் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல் இருமிட்டு கிடந்தீங்க நல்லா.
இருமல் இருமல் பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துடுச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார். வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address No. 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.